பச்சை மயில் வாகனனே சிவபாலசுப்ரமணியெல்லாம் எல்லும் மையமில்லை கொச்சை மொழியானாலும் உன்னை குஞ்சி குஞ்சு பாடிடுவே சர்ச்சையெல்லாம் அழிந்ததப்பா எங்கும் சாந்தம் நிறைந்ததப்பா பச்சை மயில் வாகனே சிவபால சுப்பிரமணியும் மையம் இல்லையே நெஞ்சம்மதில் கோவில் அமைத்து அங்கு நேர்மை என்னும் தீபம் வைத்து செஞ்சிலம்பு குஞ்சிடலே முருகா சேவல் கோடி மயில் வீரா பச்சை மயில் வாகனனே சிவபால வா வெள்ளம் அது பள்ளம் தனிலே பாயும் தண்ணி போல் உள்ளம் தனிலே நீ மெல்ல மெல்ல புகுந்து விட்டாய் எந்த கள்ளம் எல்லாம் கரைந்ததப்பா பச்சை மயில் வாகனே சிவபாலசுப்ரமணியனே வாட்சையெல்லாம் உண்மையிலே வைத்தேன் எல்லவும் ஆறுபடைவிடுடையவா எனக்கு ஆறுதலை தரும் தேவா நேருமையில் ஏறி வருவாய் அப்பா எங்கும் நிறைந்தவனே பச்சை வாகனனே சிவபால சுப்பிரமணிய தேவா என் நிச்சயெல்லாம் உண்மையிலே வைத்தேன் எல்லவும் மையமில்லையே அலை கடலோரத்திலே என் அன்பான சண்முகனே அலையா மனம் தந்தாய் உனக்கு அனந்த கோடி நமஸ்காரம் பச்சை மயில் வாகன சிவபாலசுப்ரமணியனேவா இச்சையில்லம் மேரேத்தே எல்லவும் மையமில்லையே